சமயக்குரவர் நால்வரில் முத்தானவர் thirunavukkarasar என்ற அப்பர். சிறிய வயதிலேயே பெற்றோரை இழந்தவர். தன் உயிர் துறக்கச் சென்ற தமக்கையின் காலில் விழுந்து காப்பாற்றியவர். சைவத்தில் இருந்து சமணத்திற்கு தாவி தன்னுடைய தமக்கையின் வேண்டுதலால் சூளை நோய் தாக்கி மீண்டும் சைவத்திற்கே மாறியவர். நமச்சிவாய என்ற மந்திரம் பாடியதற்கு சுண்ணாம்பு நீற்றறையில் அடைத்து தண்டனை அளித்த பல்லவ மன்னனை மிரள வைத்தவர் அப்பர் சுவாமிகள். மருள் நீக்கியார் தருமசேனராகி பின் திருநாவுக்கரசராகி அப்பர் ஆன மிக பெரிய சுவாரஸ்யமான வரலாற்று தகவல்களைத்தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். சமணர்களும் பல்லவ மன்னனும் திருநாவுக்கரசரை பெருந்தீயின் வெப்பம் கொண்ட நீச்சறையில் அடைத்து வைத்தனர். விஷம் கலந்த அன்னத்தை உண்ணும்படி செய்தார்கள். யானையை விட்டு அவரை மிதிக்க செய்தனர். திருநாவுக்கரசரை கல்லோடு கட்டி கடலில் விட்டனர். இதில் இருந்து அவர் எப்படி தப்பித்தார்? இவரது வரலாற்று கதையை கேட்க கேட்க சுவாரஸ்யத்தை தூண்டும். thirunavukkarasar என்ற அப்பரை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. சோழ நாட்டின் திருமுனைப்பாடில் உள்ள திருவாமூர் எனும் திருத்தலத்தில் புகழனார் மாதினி அம்மையார் தம்பதிகளுக்கு திருமகளாய் திலகவதியாரும் சில ஆண்டுகள் கழித்து மருள் நீக்கியாரும் பிறந்தனர். பெற்றோர் உரிய நாளில் மருள் நீக்கியாரை பள்ளியில் அமர்த்தி கலை பயில செய்தார்கள். எல்லா கலைகளையும் திறம்பெற கற்றுத் தேர்ந்தார் மருள் நீக்கியார். திலகவதியாருக்கு வயது 12 தொடங்கி நடைபெற்றது. பெற்றோர் தம் மகளான திலகவதிக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தனர். அந்த வேளையில் பல்லவ மன்னனின் சேனாதிபதியாக இருந்த கலிப்பகையார் திலகவதியாரை திருமணம் செய்து கொள்ள விரும்பி பெரியோர் சிலரை புகழனாரிடம் பேச அனுப்பினார். கலிப்பகையாரின் பண்புகளை அறிந்த பெற்றோரும் அதற்கு சம்மதித்தனர். பெரியோர்கள் இந்த மகிழ்ச்சியான செய்தியை கலிப்பகையாரிடம் தெரிவித்தார்கள். திருமணம் நிகழ்வதற்குள் வடநாட்டு மன்னர் சிலரின் படையெழுச்சி காரணமாக பேராற்றல் மிக்க கலிப்பகையாரை சேனை தலைவராக்கி படைகளுடன் வடபுலம் அனுப்பினான் மன்னன். அதாவது வடநாட்டிற்கு போருக்கு செல்ல வேண்டிய நிர்பந்தத்திற்கு உள்ளானார் கலிப்பகையார். நீண்ட நாள் போர் நடந்தது. இவ்வாறு கலிப்பகையார் போரில் ஈடுபட்டிருக்கும் காலத்தில் புகழனார் இறந்து விடுகிறார். சில நாட்களில் அவரின் மனைவியும் இறந்து விடுகிறார். பெற்றோரை இழந்த திலகவதியாரும் மருள் நீக்கியாரும் மீளா துயரில் இருந்தனர். இந்த நிலையில் போருக்கு சென்ற கலிப்பகையாரும் போர்க்களத்தில் வீர மரணம் அடைந்தார். இந்த செய்தியை கேட்டு திலகவதியார் திடுக்கிட்டு, என் தந்தையும் தாயும் என்னை அவருக்கு கொடுக்க இசைந்தார்கள், அந்த வகையால் அவருக்கே நான் உரியவள் என்று திலகவதி தன் உயிரை மாய்த்து கொள்ள துணிந்து விட்டாள். அவள் மரணத்தை தழுவ இருந்த வேளையில் இரண்டு பிஞ்சு கரங்கள் அவளது கால்களை கட்டி கொண்டன.
தாய் தந்தைக்கு பிறகு இப்போது நீயே என் பெற்றோர், சகலமும் நீயே என்று கதறினார் மருள் நீக்கி. அதாவது தனது தமக்கையின் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி புலம்பினார் மருள் நீக்கி. இந்த நிலையில் என்னை கைவிட்டு தாங்கள் பிரிவீராயின் தங்களுக்கு முன் நான் உயிர் துறப்பேன் என்று கூறினார் மருள் நீக்கி. திலகவதி தன் தம்பியை வாரி அணைத்து கொண்டாள். திக்கற்ற பெண் இவ்வுலகில் வாழ இயலாது. இருப்பினும் உனக்காக வாழ்வேனடா. ஆனால் கணவனை இழந்த பெண்கள் எப்படி இந்த பூமியில் கைமை நோன்பு பூண்டு வாழ்கிறார்களோ அப்படி வாழ்வேன், அதுவும் உனக்காக என்றாள். தம்பியின் மனக்கலக்கம் திலகவதியாரின் மனதை மாற்றியது. தன் தம்பி இவ்வுலகில் இருக்க வேண்டும் என்று எண்ணி தம் முடிவை மாற்றிக்கொண்டார். மருள் நீக்கியாரும் துயர் நீங்கி மகிழ்வுற்றார். மருள் நீக்கியை பெரும் சிவபக்தனாக வளர்த்தாள் திலகவதி. வயது ஏற ஏற உலகியல் அறிவு வாய்க்க பெற்ற மருள் நீக்கியார் தமக்கையுடன் சேர்ந்து கொண்டு அறச்சாலை, தண்ணீர் பந்தல், சோலை, குளம் அமைத்தல் முதலிய அறப்பணி மேற்கொண்டு வருந்தி வந்தோருக்கு விருந்து படைத்தனர். அந்த காலத்தில் சமணம் மேலோங்கி இருந்தது. சமண முனிவர்கள் பாடலிபுத்திரம் போன்ற பகுதிகளில் பள்ளிகளும் பாழைகளும் அமைத்து கொண்டு பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் ஆதரவில் சமண சமயம் வேகமாக பரவி கொண்டிருந்தது. மருள் நீக்கியார் பாடலிபுத்திரம் வந்தார். சமணரின் பள்ளியைச் சார்ந்த சமண முனிவர்கள் தங்கள் தர்க்கத்தின் திறமையால் தங்கள் சமயத்தின் முக்கியத்துவத்தை மருள் நீக்கியாருக்கு கூறி அவரை தங்கள் மதத்தில் ஈடுபட செய்தனர். மருள் நீக்கியாரும் அம்மத நூல்களில் வல்லவரானார். இதை பார்த்த சமணர்கள் தருமசேனர் எனும் சிறப்பு பெயர் அளித்து அவரை பாராட்டினார்கள். தருமசேனராகிய மருள் நீக்கியாரும் தேரர் எனும் புத்தருள் ஒரு சாராரை வாதில் வென்று சமண சமய தலைவராய் விளங்கி புகழோடு திகழ்ந்தார். அப்போது தனது தமக்கையை காண வந்த தருமசேனரை நீரணியாதவன் முகத்தை காண மாட்டேன் என்று திருநீற்றின் பெருமையை உணர்ந்து தன் தம்பியின் முகத்தை பார்க்க மாட்டேன் என உறுதியாக நின்றார் திலகவதி. இருப்பினும் சமணத்தின் மீதிருந்த நம்பிக்கையால் தனது தமக்கையை காணாமலேயே பாடலிபுத்திரம் திரும்பினார் தர்மசேனர். தன் சகோதரன் புறச்சமயம் சார்ந்தது குறித்து வருத்தம் அடைந்த திலகவதியும் திருவதிகை பெருமானிடம் பலகாலம் பணிந்து வேண்டினாள். இறைவா, என்னை ஆண்டருள வேண்டும் என்று உமக்கு இருந்தால் அடியேன் பின் வந்தவனான என் தம்பியை புறச்சமய படுகுழியினின்றும் நீக்க வேண்டும் என்று விண்ணப்பித்தாள். சிவபெருமானும் திலகவதியார் கனவில் தோன்றி, உன் தம்பி முன்னமே முனியாகி என்னை அடைவதற்கு தவம் முயன்றவன், அவனை சூளை நோய் கொண்டு ஆட்கொள்வோம், உன்னுடைய மனக்கவலையை ஒழி என்று அருள் செய்து மறைந்தார். அவர் கூறியபடியே சூளை நோய் தர்மசேனன் வயிற்றை ஆட்கொண்டது. அதாவது முன்பிறப்பின் தவத்தால் மருள்நீக்கியாருக்கு சூளை நோய் ஏற்பட்டது. சூளை நோய் தணிக்க குண்டிகை நீரை மந்திரித்து குடிக்கச் செய்தும் பீலி கொண்டு தடவியும் பல தந்திரங்கள் செய்தும் சமணர்கள் சோர்வுற்று ஓய்ந்தனர். சமணர்கள் தன்னை குணப்படுத்த முடியாது கைவிட்டதை அறிந்த தருமசேனருக்கு தன் தமக்கையின் நினைவு எழுந்தது. தன் தமக்கைக்கு செய்தி சொல்லி அனுப்பி அவளும் நன்றறியா அமன்பாழி நன்னேன் என்று கூறி தூதுவனை அனுப்பிவிட்டாள். இந்த செய்தி அறிந்த தர்மசேனரும் குண்டிகை, பீலி, பாய் இவைகளை தவிர்த்து வெண்மையான உடை அணிந்து திருவதிகை தலம் நோக்கிச் சென்றார். திலகவதியார் திருவடிகளில் விழுந்து உய்த்து கரையேறும் உபாயம் அருள்க என்று கூறி அவள் கால் மேல் விழுந்தார். தம்பி, கவலை வேண்டாம். சூளை நோய் வருவதற்கு காரணம் இறையருளே. தன்னை சரணடைந்தாரை என்றுமே கைவிடாத சிவபெருமான் திருவடிகளை வணங்கி பணி செய்வீராக என்று கூறி திருவதிகை கோவிலுக்கு மருள் நீக்கியாரை அழைத்துச் சென்று திருவைந்தெழுத்து ஓதி திருநீறு அணிவித்து அவரை வாழ்த்தினாள். மறுநாள் காலை தன் தமக்கை திலகவதியார் பின் சென்று கோயிலை வலம் வந்து கீழே வீழ்ந்து பணிந்தார். இறைவன் திருவருளால் தமிழ் மாலை சாத்தும் உணர்வு வர கூற்றாயினவாறு விளக்கிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன். ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கிட ஆற்றேன் அடியேன். அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மனே என்று திருப்பதிகம் பாடத் தொடங்கிவிட்டார். இதற்கான விளக்கம்: கெடில ஆற்றின் வடகரையில் விளங்கும் திருவதிகை எனும் வீரட்டான திருப்பதியில் எழுந்தருளியிருக்கும் தலைவனே, யான் இப்பிறப்பில் என் அறிவு அரிய பல கொடுஞ்செயல்களை செய்தேனாக என்று தோன்றவில்லை. அவ்வாறாக சூளை நோய் யாருக்கும் நோய் முதல் புலப்படாத வகையில் என் வயிற்றினுள் குடலோடு ஏனைய உள் உறுப்புகளை கட்டிச் செயற்படாமல் மடக்குதலால் அடியேன் அவ்வலியை பொறுக்க இயலாதவனாக உள்ளேன். கூற்றுவனைப் போல அந்நோய் அடியேனை துன்புறுத்தும் செயலை நீக்கும் ஆற்றலுடையீர். அந்நோயை விலக்கினால் எப்பொழுதும் காலை மீது ஊறும் உம் அடிக்கண் நீங்காமல் மனத்தால் துணிவும் தலையால் தணிவும் மொழியால் பணிவும் தோன்ற வணங்குவேன். இவ்வாறு திருப்பதிகம் பாடும் போதே சூளை நோய் நீங்கியதை உணர முடிந்தது மருள்நீக்கியாருக்கு. ஆனந்த வெள்ளம் பெருக தம்மை புறச்சமயத்தில் இருந்து விடுபட வைத்த சூளை நோய்க்கு நன்றி தெரிவித்தார். இந்த வேளையில் யாவரும் வியக்குமாறு வானத்தில் இறைவன் திருவாக்கு எழுந்தது. செந்தமிழ் செம்மலராகிய பாமாலை பாடிய தன்மையால் நின் பெயர் திருநாவுக்கரசன் என்னும் திருநாமத்தை அருளினான் சிவபெருமான் இவருக்கு. இவ்வாறு மருள் நீக்கியார் இறைவன் திருவருள் பெற்று திருநாவுக்கரசராக பெயர் பெற்றார். இதன் பிறகு நமச்சிவாய நமச்சிவாய என்று thirunavukkarasar எப்போதும் சொல்லிக்கொண்டே இருப்பார். அந்த சமயத்தில் பல்லவ மன்னன் மகேந்திரவர்மனின் ஆட்சி காலம் நடந்து கொண்டிருந்தது. அவரது ஆட்சி காலம் கிபி 600 முதல் 630 வரை. மருள் நீக்கியார் எனும் thirunavukkarasar சமண சமயத்தை விட்டு சைவ சமயம் சார்ந்தமைக்காக வெகுண்ட சமணர்கள் சமண சமயத்தில் இருந்த பல்லவ மன்னன் மகேந்திரவர்மனை தூண்டிவிட்டு இவரை பெருந்தீயின் வெப்பம் கொண்ட நீச்சறையில் அடைத்து வைக்கும்படி தன் ஏவலாளர்களுக்கு ஆணையிட்டான். சுண்ணாம்பு நீச்சறையில் போட்டுவிட்டால் உடம்பெல்லாம் புண் வந்து இவர் இறந்து விடுவார், நமச்சிவாய மந்திரம் இனி உச்சரிக்கப்படாது என்று சமணர்களும் மன்னரும் நினைத்தனர். அப்போது thirunavukkarasar சிவபெருமானை துதித்து, மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதென்றலும் வீங்கில வேனிலும் மோசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே என திருப்பதிகத்தை பாடினார். அந்த நீச்சறை அவருக்கு இளவேனிலும் தென்றல் காற்றும் பொய்கையும் வெண்ணிலவும் வீணையோசையும் போல குளிர்ந்திருந்தது. நீச்சறையில் இட்டும் நாவரசருக்கு ஒன்றும் நேராமல் இருந்ததைக் கண்ட சமணர்கள் அவரை விஷம் கலந்த அன்னத்தை உண்ணும்படி செய்தார்கள். நஞ்சை உண்டும் அவருக்கு ஒன்றும் ஆகாததைக் கண்ட சமணர்கள் யானையை விட்டு அவரை மிதிக்க செய்யுமாறு அரசனுக்கு அறிவுறுத்தினார்கள். சீறி வரும் யானையை கண்டும் சிறிதும் அஞ்சாமல் சிவபெருமானை தியானித்த thirunavukkarasar அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை என்று பதிகம் பாடி தொழுதார். மத யானையும் மும்முறை வலம் வந்து வீழ்ந்து வணங்கி தன்னை ஏவிய பாகனையும் சமணரையும் மிதித்து கொன்று சென்றது. யானையின் இந்த செயலைக் கண்டு அவமானப்பட்ட சமணர்கள் திருநாவுக்கரசரை கல்லோடு கட்டி கடலில் விடுமாறு அரசனுக்கு ஆலோசனை சொன்னார்கள். சினம் கொண்டிருந்த அரசனும் சமணர்கள் சொல்லை கேட்டு அவ்வாறே செய்ய ஆணையிட்டான். கடலில் தள்ளப்பட்ட அந்த நிலையிலும் சிறிதும் மனம் தளராத thirunavukkarasar இறைவனை துதித்து சொற்றுணை வேதியன் என்னும் திருப்பதிகத்தை பாடி அருளினார். உடனே கல்லும் கடலில் மிதந்தது. திருநாவுக்கரசரும் கரை சேர்ந்தார். சமணர்களின் கொடிய செய்கைகளால் தமக்கு ஒன்றும் தீங்கு நேராமல் வெற்றி கொண்ட திருநாவுக்கரசரின் பக்தி சிறப்பை உணர்ந்த பல்லவ மன்னன் அவர் திருவடிகளில் விழுந்து வணங்கினான். தான் சமணர்களோடு சேர்ந்து அறியாது செய்த குற்றங்களை மன்னித்து அருளுமாறு வேண்டினான். சுவாமிகளும் பல்லவ மன்னனை சிவபெருமானுடைய திருவடிகளில் பணிய செய்து சைவ சமயத்தில் சேர்ப்பித்து அருளினார். திருத்தூங்கானை மாடம் எனும் திருத்தலத்தில் பொன்னார் திருவடிக்கு ஒன்று உண்டு விண்ணப்பம் என்று பாடி சூல முத்திரையும் இடப முத்திரையும் அடியேன் மேல் பொறித்து அருள வேண்டும் என்று சிவபெருமானிடம் விண்ணப்பித்து சூல இடப முத்திரைகளை தம் திருத்தோளில் பொறிக்கப் பெற்றார். தில்லையில் thirunavukkarasar தங்கியிருந்த பொழுது சீர்காழி பதியில் சிவபெருமானது திருவருளால் உமையம்மை தம் திருமுலைப்பாலோடு சிவஞானம் குழைத்தூட்ட உண்டு இவர் எம்பெருமான் என்று சுட்டிக்காட்டி ஏழிசையின் தமிழ் பாமாலை பாடிய திருஞான சம்பந்தரின் சிறப்பினை அடியார்கள் சொல்ல கேட்டு அவரது திருவடிகளை வணங்குவதற்கு பேரார்வம் கொண்டு சீர்காழிக்கு விரைந்தார் thirunavukkarasar. திருஞான சம்பந்தரும் thirunavukkarasar வருவதை கேட்டு எதிர்கொண்டழைத்தார். thirunavukkarasar அன்பு பெருக்கால் திருஞான சம்பந்தரை வணங்கினார். திருஞான சம்பந்தர் கைகளை பற்றி கொண்டு தாமும் வணங்கி அப்பரே என்று அழைக்க thirunavukkarasar உம் அடியேன் என்றார். அந்த நாள் முதல் thirunavukkarasar அப்பர் என்னும் திருப்பெயராலும் வழங்கப்பெற்றார். மகிழ்ச்சியால் இருவர் உள்ளமும் இணைந்து இதயங்கலந்து திருத்தோணியப்பர் திருக்கோவிலை அடைந்தார்கள். திருக்கோவிலுக்குள் சென்று அடியவர் இருவரும் பெருமானை பணிந்தெழுந்தனர். சம்பந்தர் அப்பர் பெருமானை பார்த்து, நீர் உங்கள் பெருமானை பாடுவீராக என்றார். அப்பரும் மகிழ்ச்சியோடு பார்க்கொண்டு மூடி என்று தொடங்கிய திருப்பதிகம் பாடி அருளினார். பல நாட்கள் thirunavukkarasar திருஞான சம்பந்தரோடு உடனுறைந்து பிரியாவிடை பெற்றார். சம்பந்தரும் திருக்கோலக்காவரை உடன் சென்று வழி அனுப்பினார். அப்பர் ஞான சம்பந்தரிடம் விடைபெற்று கொண்டு கருப்பரியலூர், புன்கூர், நீடூர், குறுக்கை முதலிய தலங்களையும் செம்பொன்பள்ளி, மயிலாடுதுறை, திருத்துருத்தி, திருவாவடுதுறை, திருவிடைமருதூர், திருச்சத்தி முற்றம் முதலிய தலங்களையும் தரிசித்துக் கொண்டு நல்லூர் எம்பெருமான் என்று பாடி பரவி மகிழ்ந்து பல நாள் அங்கு தங்கி சிவதல தரிசனங்கள் பலவும் செய்து இன்புற்றார். நல்லூரிலிருந்து thirunavukkarasar விடை பெற்று கொண்டு திருப்பழனம் முதலான தலங்களை தரிசித்து திங்களூரை வந்தடைந்தார். இந்த திங்களூரில் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு நடைபெற்றது. அதாவது திங்களூரில் அந்தணரான அப்பூதி அடிகள் என்பவர் திருநாவுக்கரசரோட பெருமையை கேள்வியுற்று சாலை, குளம், கிணறு, தண்ணீர் பந்தல் முதலிய தருமங்களை thirunavukkarasar பெயரால் அமைத்தும் புதல்வர்களுக்கு அவர் பெயரையே வைத்தும் பக்தி செய்தார். இவற்றை அறிந்த thirunavukkarasar அப்பூதி அடிகளை காண செல்கிறார். அடியார் ஒருவர் வந்துள்ளார் என்று அப்பூதி அடிகள் வணங்கி வரவேற்றார். thirunavukkarasar அப்பூதி அடிகளை பார்த்து, நீர் செய்து வரும் அறப்பணிகளை கண்டும் கேட்டும் இங்கு வந்தோம். நீர் செய்த அறப்பணிகளில் நும் பேர் எழுதாது வேறு ஒரு பேர் எழுதிய காரணம் யாது என்று கேட்டார். அவ்வளவுதான். அப்பூதி அடிகள், thirunavukkarasar பெயரையா வேறு ஒருவர் பெயர் என்றீர்? அவர் பெருமையை அறியாதார் யார்? மங்களமாம் சிவவேடத்துடன் இவ்வாறு மொழிந்தீரே, நீர் யார் என்று வெகுண்டு கேட்டார். thirunavukkarasar அப்பூதி அடிகளாரின் அன்பினை பார்த்து, இறைவன் சூளை தந்து ஆட்கொள்ள அடைந்துயர்ந்தெருளும் உணர்வில்லாத சிறுமையேன் யான் என பணிமொழி புகன்று தம்மை அறிமுகம் செய்து கொண்டார். அவ்வுரை கேட்ட அப்பூதி அடிகள் தம் குல தெய்வமே எழுந்தருளினார் என பெருமகிழ்ச்சியோடு மனைவி, மக்கள், உற்றார் மற்றோர் எல்லோரையும் அழைத்து வந்து வணங்கச் செய்து தாமும் வணங்கி தம் இல்லத்தில் திருவமுது செய்தருளும்படி வேண்டுகிறார். அப்பர் பெருமானும் அதற்கு இசைந்தருளினார். அறுசுவை உணவு தயாரானது. தம் மூத்த மகனாகிய திருநாவுக்கரசரை அழைத்து திருவமுது படைக்க வாழை குருத்து அறுத்து வருமாறு அனுப்பினார். திருநாவுக்கரசும் தமக்கு இப்பணி கிடைத்ததே என்ற பெரும் மகிழ்ச்சியோடு வேகமாக சென்று வாழை குருத்து அறிய முற்படுகிறார். அப்போது விஷநாகம் ஒன்று திருநாவுக்கரசரை தீண்டிவிட்டது. ஆனால் திருநாவுக்கரசரோ அதை பொருட்படுத்தாமல் திருவமுது படைப்பதற்கு இடையூறு நேருமோ என்று அஞ்சி ஓடி வந்து இலையை தன்னுடைய தாயின் கையில் கொடுத்துவிட்டு மயங்கி கீழே விழுந்து விடுகிறார். அதாவது இறந்து விடுகிறார். தந்தை தாயார் இருவரும் இதனை அப்பர் அறிந்தால் அமுதுண்ண மாட்டார் என்று எண்ணி தன் மகன் இறந்ததையும் பொருட்படுத்தாமல் அந்த பிள்ளையை ஒரு பக்கமாக மறைய வைத்து விட்டு அப்பூதி அடிகள் திருநாவுக்கரசரை விருந்துண்ண அழைத்து வந்து அமர்த்தி வணங்கி திருநீறு பெற்றார். thirunavukkarasar உள்ளத்தில் ஒரு தடுமாற்றம் உண்டாக மூத்த மகன் திருநாவுக்கரசரை அழையும் என்றார். அப்பூதியாரோ இப்போது அவன் இங்கு உதவான் என்று கூறுகிறார். thirunavukkarasar நிகழ்ந்ததை அறிந்து மூத்த திருநாவுக்கரசரை திருக்கோவிலுக்கு முன் எடுத்து வரச் செய்து இறையருளால் உயிர் பெற்றெழும் வண்ணம் செய்கிறார். அப்போது ஒன்று கொலாம் அவர் சிந்தை உயர்வரை ஒன்று கொலாம் உயரும் மதி சூடுவர் ஒன்று கொலாம் இடு வெண்டலை கையது ஒன்று கொலாம் அவர் ஊர்வது தானே என்ற திருப்பதிகம் பாடி அருளினார். தூங்கி எழுவதைப் போல மூத்த மகன் திருநாவுக்கரசும் எழுந்து பணிந்தார் அப்பரை. அப்பூதியாரின் வேண்டுகோளின்படி மீண்டும் அவர்தம் வீட்டிற்கு எழுந்தருளி எல்லோரையும் ஒன்றாக இருக்கச் செய்து அமுதுண்டார். பின் சில நாட்கள் திங்களூரில் தங்கியிருந்து அப்பூதி அடிகளுடன் திருப்பழனம் செய்து பணிந்து பாடினார். அங்கு பாடிய திருப்பதிகத்தில் அப்பூதி அடிகளின் பெருமையையும் அமைத்து பாடினார் அப்பர். திருப்பழனத்தில் இருந்து திருநல்லூர், வலஞ்சுழி, குடமுழுக்கு, திருவாரூர் முதலிய தலங்களை தரிசித்துக் கொண்டு திருப்புகலூருக்கு புறப்பட்டார். ஞான சம்பந்தர் சீர்காழியில் இருந்து பல தலங்களை தரிசித்து விட்டு திருப்புகலூரில் தங்கியிருந்தார். thirunavukkarasar அங்கு வருவதை கேள்விப்பட்டு அங்கு நின்று சந்தித்தனர் இருவரும். சில நாட்கள் தங்கியிருந்து திருப்புகலூரில் திருநாவுக்கரசரும் ஞான சம்பந்தரும் சிறுதொண்டர், நீலநக்கர், முருகநாயனார் ஆகியோரிடம் விடைபெற்று புறப்பட்டு திருக்கடவூர் சென்று திருவீழிமிழலைக்கு வந்தனர். திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் திருவீழிமிழலையில் வீற்றிருந்த போது மழையின்மையால் பெரும் பஞ்சம் உண்டாக அப்பசியால் உயிர்கள் வாடின. அடியார்களும் வருந்தினார்கள். திருஞான சம்பந்தர் thirunavukkarasar கனவில் தோன்றி கால வேறுபாட்டால் துன்புற வேண்டாம், அடியவருக்கு உணவளிக்கும் பொருட்டு படிக்காசு தருகின்றோம் என்று கூறி திருக்கோவிலில் மேற்கு கிழக்கு பீடங்களில் நாள்தோறும் படிக்காசு ஒவ்வொன்றும் அளிக்கின்றோம் என்று அருள் செய்தனர். விடியலில் இருவரும் சென்று அவ்வாறே இருக்க கண்டு எடுத்து வந்து அடியார்களுக்கு அமுதளித்தனர். திருவீழிமிழலையில் இருந்து புறப்பட்ட இருவரும் திருவாஞ்சியம் முதலிய தலங்களை தரிசித்துக் கொண்டு பின் பல தலங்களை தரிசித்து திருமறைக்காட்டை அடைந்தனர். அங்குள்ள திருக்கோவில் நீண்ட காலமாக தாழிடப்பட்டிருந்தது. அதனை அப்பர் சுவாமி பன்னிநேர்மொழி எனும் திருப்பதிகத்தை பாடி கதவை திறப்பித்தார். சதுரும் மறைதான எனும் பாடலை சம்பந்தர் பாடி அதை மூடிட செய்தார். திருமறைக்காட்டில் அப்பர் சம்பந்தரோடு தொண்டு செய்து இருக்கும்போது பாண்டிய நாட்டில் கூன்பாண்டியன் எனும் அரசன் சமண சமயத்தை தழுவியிருந்தான். அப்போது பாண்டிய மன்னனின் மனைவியான மங்கையர்க்கரசியும் அமைச்சர் குலைச்சிறையாரும் சமணர்களை வெல்லும் பொருட்டு சம்பந்தரை அழைத்து வர தூதுவரை அனுப்பினார்கள். அது கேட்டு சம்பந்தரும் பாண்டிய நாட்டிற்கு புறப்பட சமணர்களால் நேரக்கூடிய இடர்களை எடுத்து கூறி அவரை தடுத்தார் அப்பர் சுவாமிகள். தாமும் கூட வரவும் துணிந்தார். ஆனால் சம்பந்தர் அதற்கு சம்மதிக்காமல் கோளறு பதிகம் பாடி பாண்டிய நாட்டிற்கு தாமே சென்றார். அதனால் அப்பர் சம்பந்தரிடம் விடை பெற்றுக் கொண்டு பிற தலங்களை வணங்க சென்றார். திருப்பைஞ்சீலி எனும் தலத்தில் மிகவும் களைத்து சோர்வடைந்திருந்த அப்பருக்கு பொதிச்சோறும் குடிநீரும் கொடுத்தருளினான் பரமன். திருக்கைலையை கண்ணினால் காண வேண்டும் என்று விரும்பிய அப்பருக்கு திருவையாற்றிலே கைலை கோலத்தில் காட்சி தந்தான். பின்னர் பல தலங்களையும் தரிசித்து காசியை அடைந்து விசுவேசனை தரிசித்து அங்கிருந்து அடியார்களை விடுத்து தனியே இரவு பகலாய் காடு மேடு மலை மணல் பரப்புகளில் நடந்து கைலைக்கு புறப்பட்டார். கடினமான மேடு பள்ளங்களில் நடந்து திருநாவுக்கரசரின் கால்கள் தேய்ந்தது. தவழ்ந்து தவழ்ந்து கைகள் தேய்ந்து இறுதியில் மார்பால் தவழ்ந்து மார்பெலும்புகளும் தேய்ந்து போகும்போது இறைவன் முனிவர் வேடம் பூண்டு ஒரு தளிர் பொய்கை உண்டாக்கி thirunavukkarasar முன் வந்து நின்றார். அவரை எங்கே போகிறாய் என்று கேட்ட அவரும் கைலைக்கு என கூற, அது தேவர்களாலும் முடியாது என சொல்ல thirunavukkarasar என் உயிர் நாயகனை தரிசியாமல் போக மாட்டேன் என்றார். உடனே சரியாக ஓங்கு புகழ் நாவரசரே எழுந்திரு என்று ஒலித்தார். உடனே திருநாவுக்கரசரது உடல் பொலிந்தன. thirunavukkarasar கைலை காட்சி காண விரும்புவதாக கூற மீண்டும் அசரீரியாக, அடியவரே, இப்பொய்கையில் மூழ்கி திருவையாற்றில் போய் எழுந்திரும், அங்கு கைலையில் எழுந்திருக்கும் காட்சியை காண்பாய் என்றது. thirunavukkarasar வெற்றாகி விண்ணா எனும் திருப்பதிகத்தை பாடி பொய்கையில் மூழ்கி திருவையாற்றில் உள்ள ஒரு தலத்தில் எழுந்தார். திருக்கோவிலை அடைந்தார். அக்கோயில் கைலை மலையாக காட்சி தந்தது. சிறிது நேரத்தில் இறைவன் அக்கைலை காட்சியை மறைந்தருளினான். thirunavukkarasar திகைத்து இதுவும் இறைவன் திருவருளே என்று எண்ணி தெளிந்து மாதர் பிறைக்கண்ணியானை என்ற திருப்பதிகம் பாடி தொழுதார். thirunavukkarasar திருத்தொண்டு செய்து வந்தார். அப்போது ஞானசம்பந்தர் மதுரை சென்று சமணரை வென்று சோழநாடு திரும்பினார். thirunavukkarasar திருப்பூந்துருத்தியில் இருப்பதை அறிந்து அவரை காணும் விருப்பம் கொண்டு பூந்துருத்தியை அடைந்தார் ஞானசம்பந்தர்.
இவரது வருகையை கேட்ட thirunavukkarasar அவரை நேரே காண வேண்டும் என்ற பெரு விருப்பத்தோடு திருஞான சம்பந்தர் பல்லக்கை thirunavukkarasar சுமக்க விரும்பி தமது உருவத்தை மறைத்து பல்லக்கு சுமப்புபவர்களோடு கூடி பல்லக்கு சுமந்தார். திருப்பூந்துருத்திக்கு அருகாக வந்ததும் சம்பந்தர் அப்பர் எங்கே என்று கேட்க, அப்பரும் உம் அடியேன் உமது திருவடிகள் தாங்கும் பெருவாழ்வு வந்து உய்தப் பெற்று இங்குற்றேன் என்று கூறி அருளினார். அதை கேட்ட சம்பந்தர் பதபதைத்து விரைந்து கீழே இறங்கி அப்பரை பணிய வந்தார். அவருக்கு முன் thirunavukkarasar பணிந்தார். இவ்வாறு இருவரும் சந்தித்து இறைவன் திருமுன் சென்று பணிந்து அத்தலத்தில் உடன் எழுந்தருளி உரையாற்றினார்கள். திருஞான சம்பந்தர் வாயிலாக மங்கையர்க்கரசியார் குலச்சிறையார் பெருமையை கேட்ட thirunavukkarasar அவர்களை கண்டு மகிழவும் பாண்டிய நாட்டு தலங்களை தரிசிக்கவும் புறப்பட்டார். திருஞான சம்பந்தரும் தொண்டை நாட்டு தலங்களை தரிசிக்கச் சென்றார். thirunavukkarasar திருப்பூந்துருத்தியினின்றும் புறப்பட்டு திருப்பத்தூர் சென்று பணிந்து பாடி திருவாலவாய்க்கு சென்றார். செந்தமிழ் சொக்கனையும் அங்கையர்கண்ணியையும் பாடி வணங்கினார். பாண்டிய மன்னன் நெடுமாறனும் மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் அடிபணிந்து போற்ற மதுரையில் சில நாள் தங்கினார். பிறகு மதுரையில் இருந்து புறப்பட்டு திருப்பூவனம், ராமேஸ்வரம், நெல்லை, கானப்போர் முதலிய தலங்களை தரிசித்துக் கொண்டு thirunavukkarasar திருப்புகலூரை அடைந்தார். நாடோறும் இறைவனை பல பதிகங்களால் பாடியும் உழவார பணி செய்தும் திருப்புகலூரில் தங்கியிருந்தார். உழவார பணி என்பது வழிபாட்டு தலங்களில் தன்னார்வலர்கள் தூய்மை பணியில் ஈடுபடுவதை குறிக்கும். பொதுவாக சைவ சமயத்தில் இந்த சொல் பயன்படுத்தப்படுகிறது. இறைவன் திருநாவுக்கரசரின் பற்றற்ற நிலையை உலகிற்கு காட்ட திருவுளங்கொண்டான். thirunavukkarasar உழவார பணி செய்யும் இடங்களில் பொன்னும் நவமணிகளும் கிடக்கும்படி செய்தான். அவற்றை கண்ட நாயனார் அவற்றை எடுத்து பூங்கமல வாயிலில் எறிந்தார். பெண்ணாசையும் இல்லை என்று உணர்த்த தேவ அரம்பையர்களை அவர் முன்னால் நிற்க பண்ணினார். அரம்பையர் என்றால் தேவலோகத்தில் வாழும் தெய்வ மகளிர் அல்லது தேவ கன்னிகள் என்று பொருள். thirunavukkarasar அதையும் பொருட்படுத்தவில்லை. அரம்பையரும் சோர்ந்து இறைவனை வணங்கி அகன்றார்கள். திருப்புகலூரில் அவரது காலத்தை கழித்தார். ஞான வடிவாகி இறைவனின் சேவடி கீழ் thirunavukkarasar அமர்ந்தார். எல்லா உலகமும் போற்ற எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ என்று தொடங்கி திருத்தாண்டக திருப்பதிகம் பாடி போற்றி ஒரு சித்திரை மாத சதய நாளில் சிவபெருமானுடைய திருவடியை அடைந்தார் thirunavukkarasar. அவரது தமக்கை திலகவதியாரும் thirunavukkarasar சைவ சமயம் மாறியதால் பெரும் மன நிறைவுடன் தன்னுடைய வாழ்நாளில் கடைசி மூச்சு வரை சிவதொண்டை செய்து இறைவனின் திருப்பாதங்களை அடைந்தார். திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் அடியார்களில் சிறு தொண்டரும் சமகாலத்தவர்கள். thirunavukkarasar முதிர்ந்த வயதிலேயே திருஞான சம்பந்தரை சந்தித்திருக்க வேண்டும்.
சம்பந்தர் thirunavukkarasar ஐ அப்பரே என்று அழைத்த வரலாற்று குறிப்பும் இதனை வலியுறுத்துகிறது. இவர்கள் காலங்களில் குறிப்பிடப்படும் மன்னர்கள் பல்லவர்களில் மகேந்திரவர்மனும், பாண்டியர்களில் நெடுமாறனும், சாளுக்கியர்களில் புலிகேசியும் ஆவார்கள். மகேந்திரவர்மன் ஆட்சி காலம் கிபி 600 முதல் 630 வரை. காஞ்சியை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்தவன். பாண்டியர்களில் திருஞான சம்பந்தரால் சைவனாக்க பெற்ற மன்னன் நின்ற சீர் நெடுமாறன் கிபி 640 முதல் 670 வரை ஆட்சி புரிந்தவன். மகேந்திரவர்மன் சமணர் சொற்கேட்டு thirunavukkarasar ஐ துன்புறுத்தியவனும் பின் thirunavukkarasar பெருமையை உணர்ந்து சிவபிரான் திருவருட்பேற்றுக்குரியவனாய் குணபரன் என்ற தன் பெயரால் குணபர ஈச்சரம் என்ற திருக்கோவிலை திருவதிகையில் கட்டியவனும் இந்த மன்னன்தான். சைவனாக மாறிய பிறகு சமணம், புத்தம் முதலிய மதங்களை இழித்து கூறியுள்ளான். தான் நிறுவிய திருச்சிராப்பள்ளி குகைக்கோவிலில் தான் சமணனாக இருந்து சைவனான நிகழ்ச்சியை குறித்துள்ளார் மகேந்திரவர்மன். thirunavukkarasar ஒரு முனிவராய் திருக்கைலையில் தவமியற்றிய பெரியார் என்றும் இறைவனருளால் thirunavukkarasar ஆக திருவவதாரம் செய்தார் எனவும் பெரிய புராணத்தில் குறிப்பிடப்படுகிறது.